சிற்றரசர் ஒருத்தர் தம்மோட விகட கவிகள் 2 பேர் கூட சேர்ந்து ஒரு நாள் உலாவி வர்றதுக்காக போனார். அப்ப பச்சை பசேல்னு பரவி கிடந்த வயல்வெளிகளை காட்டி சங்கரையாங்கிற விதூஷகன் என்ன சொன்னானா, ஒரு காலத்துல இந்த 100 காணி வயல்கள் எல்லாமே என்னோட முப்பாட்டனாருக்கு சொந்தமா இருந்துச்சாக்கும் அப்படின்னு சொன்னான். அப்ப சுந்தரையாங்கிற விகடகவி என்ன சொன்னானா, ஆமா பிரபு, மேடு பள்ளமா இருந்த இந்த பகுதியில என்னோட முப்பாட்டனாரு மாசம் மும்மாரி பெய்ய செஞ்சு வளமாக்குனாரு. அதுக்கு அவர் மேகங்களை மிரட்டி நிறுத்தி மழை பெய்யற மாதிரி செய்யறதுக்காக ஒரு நீண்ட கோலை வச்சிருந்தாரு. அது ஆகாயத்தையே தொடர அளவுக்கு நீளமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட சிற்றரசரும், அடேங்கப்பா, அவ்வளவு நீளமான கோலை அவர் எங்க வச்சிருந்தாரு அப்படின்னு கேட்டாரு. சங்கரையா உடனே, இவரோட பாட்டனாரு அதை என்னோட முப்பாட்டனாருடைய ஒரு வயலோட ஒரு மூலையில போட்டு வச்சிருந்தாருன்னு சொன்னான். அதை கேட்ட சிற்றரசர் அவருக்கு வந்து சிரிப்பை அடக்கிட்டு, சரி சரி, இப்போ அந்த கோல் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டாரு. சுந்தரையா உடனே, ஒரு தடவை என்னோட முப்பாட்டனார் ஏதோ ஒரு காரணத்தினால பயங்கரமா கோபப்பட்டு அவரோட கோலால மேகங்களை பலமா அடிச்சுட்டாரு. அதனால மேகங்கள் பயந்து போய் சேர்ந்த மாதிரி 5 நாளுக்கு பலத்த மழையை பெய்ய வச்சுது. அதனால எங்கேயும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதுல அந்த கோல் அடிச்சுட்டு போகப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னான். உடனே சங்கரையா என்ன சொன்னான்னா, அந்த கோல் போனதுக்கு அப்புறமா என்னோட முப்பாட்டனார் நாம இனி அந்த நிலங்கள்ல முன்ன மாதிரி விவசாயம் செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சு அதையெல்லாம் பிரிச்சு பல பேருக்கு தானமா கொடுத்துட்டாரு. அதனாலதான் இந்த வயல்கள் எல்லாம் இப்ப எங்களுக்கு சொந்தமா இல்லை அப்படின்னு கண்கள்ல நீர் ததும்ப சொன்னான். இதை கேட்ட சிற்றரசர் பலமா சிரிச்சு, ஆஹா, 2 பேரும் சேர்ந்து அருமையான கதை சொன்னீங்க அப்படின்னு சொல்லி ஆளுக்கு 10 வராகன்கள் வீதம் பரிசளித்தாரு.